வணக்கம் நண்பர்களே, டாக்டர் மகாலிங்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது, ஒரு நண்பர் கேட்டிருந்தாங்க, சார் என்னோட முடியோட கருமை நிறம் மாறிட்டே இருக்கு, முடியோட அடர்த்தி குறைஞ்சிட்டே இருக்கு, என்னோட ஹேர் ரூட்டோட ஸ்ட்ரென்தன் குறையிற மாதிரி இருக்குது, அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி சிம்பிளாக ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பரேஷன் சொல்லுங்கன்னு சொன்னார். அதுக்காக தான் நான் அதை ஷேர் பண்ணுறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தைலம் தாங்க. ஏன்னா செம்பருத்தி பூ நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். தாராளமாக நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்தலாம். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, செம்பருத்தி பூ சாறு வந்து ஒரு 250 ml எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 250 ml எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி சிறுதியை ஒரு சட்டியில் வச்சு எரிக்கணும். சிறுதியை எரிச்ச பின்னாடி அதில் நீர்த்தன்மையை வத்திரும். யூஸ்வலாக ஹேர் ஆயிலுக்கு வந்து என்ன மாதிரி பதம்னு கேட்டிங்கன்னா மெழுகு பதம் தான் நான் ஜட்ஜஸ் பண்ணுவேன். சித்த மருத்துவத்துலையும் அப்படி தான் பிரின்சிபல் இருக்குது. ஸோ அந்த நீர்த்தன்மை வத்தின பின்னாடி மெழுகு பதம் வந்துடும். ஒருவேளை உங்களுக்கு அந்த நீர்த்தன்மையோட வத்திருக்கிறது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து முருங்கை இலை அல்லது வெற்றிலை வந்து கிள்ளி போடுங்க. நல்லா வெடிப்பு சத்தம் வந்தவொடனே பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் வடித்து கண்ணாடி பாட்டில் வச்சு பயன்படுத்திக்கலாம். நார்மலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் வச்சு எப்படி பயன்படுத்துறீங்களோ அது மாதிரி அந்த செம்பருத்தி பூ தைலத்தையும் பயன்படுத்தலாம். நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி நண்பர்களே.